சீன நாட்டு மணப்பெண்ணை மணமுடித்த ஆண்டிபட்டி மாப்பிள்ளை. தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி அருகே உள்ள அம்மச்சியாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் அமுதா சரவணகுமாரி தம்பதியினர். பொறியியல் பட்டதாரியான அமுதன் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அமைச்சியாபுரம் கிராமத்திலிருந்து அமெரிக்காவில் ஐடி துறையில் வேலை பெற்றுக்கொண்டு மனைவியுடன் அமெரிக்கா சென்றார். அமெரிக்காவில் சான் பிராஸ்கோ பிரான்சிஸ்கோ நகரில் தங்கியிருந்து பல ஆண்டுகளாக பணிபுரிந்து அமெரிக்க குடியுரிமை பெற்ற அவர் அமெரிக்காவில் நாட்டிலேயே கிரீன் கார்டு பெற்று நிரந்தரமாக குடியேறினார். அவர்களுக்கு தருண்ராஜ், கிரண்ராஜ் என்ற இரண்டு மகன்கள். இதில் மூத்த மகனான தருண்ராஜ் பொறியியல் பட்டப்படிப்பை அமெரிக்காவில் முடித்து அங்கேயே ஐடி துறையில் சான் பிரான்சிஸ்கோ நகரில் பணிபுரிகிறார். தான் புரியும் ஐடி துறையில் பணிபுரிந்த சீன நாட்டை பூர்வீகமாக கொண்டு வரும் அமெரிக்காவிலேயே நிரந்தரமாக கிரீன் கார்டு பெற்று குடியேறி வசித்து வரும் பீட்டர் ஜூ பிங்கு தம்பதியினரின் இருபது வயது இளம் பெண்ணான சுனோஜு என்பவரை கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். இதை அறிந்த தருண்ராஜ் மற்றும் சுனோஜு குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து கலந்து பேசி இருவருக்கும் திருமணம் செய்து முடிவெடுத்து அமெரிக்காவிலேயே திருமணத்தை உறுதிப்படுத்தும் விதமாக நிச்சயத்தை முடித்தனர். மணமகன் வீட்டார் திருமணத்தை இந்தியாவில் சொந்த ஊரில் நடத்துவதற்கு விருப்பம் தெரிவித்ததை அடுத்து திருமணம் இந்துக்களின் பாரம்பரிய முறைப்படி மணமகனின் சொந்த ஊரான இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் தேனி மாவட்டம் அமைச்சியாபுரம் கிராமம் அருகே உள்ள ஆண்டிப்பட்டி கானாவிலக்கு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. திருமணத்தில் மணமகளின் சமுதாய பாரம்பரிய வழக்கப்படி சடங்குகள் மற்றும் சம்பிரதாயங்கள் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் ஏறி மணமகன் தருண்ராஜ் மணமகள் சுனோஜு கழுத்தில் தாலி கட்டினார். அப்போது திருமணத்திற்கு வந்திருந்த மணமகனின் உறவினர்கள் மற்றும் சீன நாட்டில் இருந்து வந்திருந்த மணமகனின் குடும்பத்தினர் பூக்களை தூவி வாழ்த்து தெரிவித்தனர்.
ஓம் கந்தா ஓம் கந்தா ஓம் அபோபாத்திர சமர்த்த துர்க்கே ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ.
<laughs>